நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்க நண்பர்களே. காலை எழுந்ததிலிருந்து அவளுக்கு ஓயாத வேலை. ஏனோ ஒருவித களைப்பு அவளை வாட்டிக்கொண்டே இருந்தது. தொடர் தும்மலும் தலைவலியுமாக வேலைகளை முடிப்பதிலேயே மும்முரமாக இருந்தாள். அனைவருக்கும் மதிய உணவை கொடுத்துவிட்டு மனநிறைவில் அப்படியே படுக்கையில் சுருண்டு கொண்டாள். உள்ளே நுழைந்த மகன் அக்கறையாக, என்னம்மா புதுசா பகல் நேரத்தில் படுத்திருக்கிற என்று கேள்வி கேட்டான். சிறிது காய்ச்சல்பா என்று நினைக்கிறேன், கொஞ்ச நேரம் தூங்கினால் சரியாகிவிடும் என்றாள். சும்மா விளையாடாதம்மா, எனக்கு தெரிஞ்சதுலேருந்து நீ உடம்பு சரியில்லைன்னு படுத்ததே கிடையாது, தூங்க போறேன்னு சொல்லி சொல்லு என்று கூறிவிட்டு புன்னகையோடு வெளியேறினான். மகன் சொல்வதும் உண்மைதான். எவ்வளவு வேலை இருந்தாலும் அவள் சோர்ந்து படுத்ததே கிடையாது. அத்தனை வேலைகளையும் ஒண்டிக்கட்டையாக செய்து முடிப்பாள் அந்த பெண். உடல் சோர்வு என்றாலும் தனக்குத்தானே மருத்துவராகி கொள்வாள். பலவித கைவைத்தியம் அவளிடம் இருந்தாலும் சோதனைக்கு தன்னை மட்டுமே உட்படுத்திக் கொள்வாள். அலுவலக பணி ஆயிரம் இருந்தாலும் குடும்ப கவனம் என்று குறைந்ததே இல்லை. ஒரு நாளும் உடல்நிலையை காரணம் காட்டி படுத்தது கிடையாது. ஏறக்குறைய எல்லா குடும்ப தலைவி பெண்களுக்கும் இதே நிலைதான். உடல்நிலை சரியில்லை என்றால் கூட அதிக நேரம் ஓய்வு கொள்ள முடியாது. அதற்குள் அடுத்த வேலைக்கான உணவு தயாரிப்பு பணி நெருங்கிவிடும். மனதை கடினப்படுத்தி கொண்டு மீண்டும் அதற்கு தயாராகி விடுவாள். அப்படித்தான் என்றும் எழ முற்பட்டாள். ஆனால் உடம்பு ஒத்துழைக்க முடியவில்லை. ரொம்பவும் உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது. அவளின் கணவர் மகனிடம், அம்மா எங்கடா என்று கேட்க மகனும் காரணத்தை சொன்னான். அவருக்கு அது பெரிதாக படவில்லை. அவரது கவனம் முழுவதும் அவருடைய வேலையில் மட்டுமே இருந்தது. பொண்டாட்டி எப்படி கடந்தா தமக்கென்ன என்று தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டார். அவள் உடல் முடியாத நிலையிலும் எழுந்து இரவு பணிகளை முடித்துவிட்டு மீண்டும் படுக்கையில் சரிந்தாள். வீட்டுக்கு வந்த கணவன், என்ன இன்னமும் உடம்பு சரியில்லையா? ஏதாவது மாத்திரை போட வேண்டியது தானே? அதுவும் சரியில்லைன்னா ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்க்க வேண்டியது தானே? வெளியே போயிட்டு வர்றவனுக்கு ஆயிரம் வேலை இருக்கும், உன்னோட உடம்ப உன்னால் பார்த்து கொள்ள முடியாதா என்ன என்று படபடவென பொரிந்து தள்ளினார். அதுவரை அமைதி காத்த அவளது மனம் இப்போது அதிக அழுத்தத்திற்கு உள்ளானது. அத்தனை அழுத்தமும் எதிர்த்து பேச வலிமையின்றி கண்ணீராக கரைந்து கொண்டிருந்தது. அவளுக்குள் பல சிந்தனையோட்டம். மகனுக்கு தனது உடல்நிலை விளையாட்டாக தெரிகின்றது, கணவனுக்கு தன்னுடைய உடல்நிலை தொந்தரவாக தெரிகிறது. ஆனால் இதே நிலை அவர்களுக்கு இருந்தபோது என்று யோசிக்க தொடங்கினாள். மகனுக்கு உடல்நிலை ஒரு நாள் சரியில்லாத போது அவனை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வதிலிருந்து உணவு ஊட்டிவிட்டு மருந்து கொடுத்து மணிக்கு ஒரு முறை உடல் வெப்பம் பரிசோதித்து சுவாசம் சீராக உள்ளதா என ஆராய்ந்து அவளும் ஒரு மருத்துவராகவே மாறிவிடுவாள். அதுவே கணவனுக்கு என்றால் இன்னும் கொஞ்சம் அதிக கவனம். மகனை கூட சமாதானப்படுத்தி விடுவாள். கணவனுக்கு முடியவே முடியாது.
அவர் குழந்தையாகவே மாறிவிடுவார். அவர் அப்பா அம்மாவை வரவழைக்க வேண்டும். உடன்பிறப்புகள் உடனிருக்க வேண்டும். அவள் அலுவலகம் செல்லாமல் விடுப்பு எடுக்க வேண்டும். எங்கும் நகராமல் கை கால்களை பிடித்துவிட வேண்டும். அவள் மடி அவருக்கு தலையணையாக வேண்டும். மருத்துவரை தாண்டி செவிலியராகவே மாறிவிடுவாள். அவர்கள் உறக்கம் தழுவிட தனது உறக்கம் துறப்பாள். அவர்கள் பசி போக்கிட தன் பசிதனை மறப்பாள். ஆனால் இன்று அவளுடைய உடல்நிலையை பற்றி கவலைப்பட யாருமே கிடையாது. ஒரு குவளை சுடுநீர் வேண்டுமென்றால் கூட அவளேதான் எழுந்து போட்டு குடிக்க வேண்டும். எவ்வளவு முரண்பட்ட வாழ்க்கை! மனதில் வேதனை கண்ணீராக வெளிப்பட்டது. படுக்கையை விட்டு எழுந்து பார்த்தாள். அனைவருமே நித்திரையில் ஆழ்ந்திருந்தனர், அதாவது தூக்கத்தில். நேரத்தை பார்த்தாள். அவளுக்கு மட்டும் உறக்கமில்லாமல் விடியல் உதயமாகவே காத்திருந்தது. விரக்தியோடு எழுந்து கடமைகளை செய்ய தயாரானாள். இனி சுருண்டு படுக்க நேரமில்லை. மீண்டும் அவள் சுழல் பம்பரமாக சுத்த வேண்டும். பெண்ணாக பிறந்தால் சேவை மட்டுமே நிரந்தரமாக யாரோ அவள் காதில் சொல்வது போல இருந்தது. எனவே இனி எப்போதும் பலன் எதிர்பார்க்க மாட்டாள். அவளிடம் அதிக அக்கறை கொள்ள வேண்டாம். அன்பாக 4 வார்த்தைகள் பேசினாலே போதும். அனைத்து உடல் சோர்வும் அவளுக்கு காணாமல் போய்விடும். காரணம், அவள் உடல் வலிமையால் அல்ல, மன வலிமையால் வெற்றி கொண்டவர். அவளும் மனித பிறவிதானே, இயந்திரம் அல்லவே. இதை ஆணாக பிறந்த ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் நம் கண்கள். இந்த வீடியோ உண்மையிலுமே ஒரு வேற லெவலில் இருந்துச்சு. இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.